ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு Huckel Rule. இது வந்துட்டு என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டார். அதனால அவருக்காக இந்த Huckel Rule explanation நம்ம என்னன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன் இந்த ரூலுக்கு பேர் Huckel Rule அப்படின்னு வந்ததுன்னா, அந்த சயின்டிஸ்டோட ஞாபகார்த்தமாக நம்ம அந்த ஹக்கிள் அப்படிங்கிற பேரே வச்சாச்சு. அண்ட் Huckel Rule வச்சு என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அரோமேட்டிசிட்டி, அந்த ஒரு காம்பவுண்டுக்கு வந்துட்டு அரோமேட்டிக் கேரக்டர்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான். அப்போ அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் வந்துட்டு ஒரு பிளானார் சைக்ளிக் காஞ்சுகேட்டட் பாலிஈன்ஸாக வந்துட்டு இருக்கும். இப்போ ஈன் அப்படின்னாலே அது வந்துட்டு டபுள் பாண்டு. அப்போ பாலிஈன்ஸ் அப்படின்னா மல்டிபிள் டபுள் பாண்ட்ஸ். இப்போ பிளானார் அப்படின்னு பார்த்துட்டோம், சைக்ளிக் காம்பவுண்டு. இப்போ பென்சினோட ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு சைக்ளிக் காஞ்சுகேட்டட் பாலிஈன். இப்போ பென்சின் வந்துட்டு ஹெக்ஸகோனல் ஸ்ட்ரக்சராக இருக்கும். இதுதான் வந்துட்டு ஒரு planar cyclic conjugated polyene and which exhibits aromatic நேச்சரையும் வந்துட்டு எக்ஸிபிட் பண்ணும் அப்படின்னு. இப்போ இந்த அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு Huckel Rule ஃபாலோ பண்ணுற பாலிஈன்ஸ் வந்துட்டு சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன்ஸை வந்துட்டு எக்ஸிபிட் பண்ணும் when compared to addition reactions. Addition reactions பெரும்பாலும் வராது, it exhibits the substitution reactions. என்ன சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன்ஸாக வந்துட்டு இது எக்ஸிபிட் பண்ணும். அதோட ஸ்டெபிலிட்டியை பார்த்தோம் அப்படின்னா more as compared to the unsaturated compounds. இதோட ஸ்டெபிலிட்டி வந்துட்டு மோர் ஸ்டெபிலிட்டியாக தான் இருக்கும். ஸோ ஓப்பன் செயின் காம்பவுண்ட்ஸை கம்பேர் பண்ணையில் அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸுக்கு வந்துட்டு மோர் ஸ்டெபிலிட்டி இருக்கும். அது எந்த இதை வச்சு நமக்கு ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டு விஷயங்களை வச்சு ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஒன்று வந்துட்டு by low heat of hydrogenation, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா டீலோக்கலைசேஷன் ஆஃப் பை எலக்ட்ரான்ஸ். இந்த ரெண்டு இதனால தான் நமக்கு அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸோட ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு. One is low heat of hydrogenation, ரெண்டாவது டீலோக்கலைசேஷன் ஆஃப் பை எலக்ட்ரான்ஸ். இப்போ Huckel Rule தானே நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப simple, 4n + 2 into pi electrons. இந்த n வந்துட்டு 0வாக இருக்கலாம், 1ஆக இருக்கலாம், 2வாக இருக்கலாம், 3ஆக இருக்கலாம். பார்த்தோம் 0 அப்படின்னு பார்த்தோம். அப்போ 4 into 0 + 2 pi electrons. அப்போ அதோட எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தோன்னா சைக்ளோப்ரோபினைல் கேட்டையான். இப்போ அதே இடத்துல n is equal to 1 அப்படின்னு போட்டு பார்க்குறோம். அப்போ 4 என்னுக்கு பதிலாக 4 into 1 + 2, இப்போ நமக்கு ஆன்சர் 6 பை எலக்ட்ரான்ஸ் கிடைக்கிது. 6 பை எலக்ட்ரான்ஸ் அப்படின்னா ஒரு டபுள் பாண்ட் இருந்தது அப்படின்னா அது 2 எலக்ட்ரான்ஸுக்கு சமமானது. One double bond is equal to it contains 2 electrons. அப்போ இங்கே பார்த்தோன்னா எத்தனை இருக்குது? 3 இருக்கா? அப்போ 3 எவ்வளோன்னா 6 பை எலக்ட்ரான்ஸ். ஏன்னா ஒரு டபுள் பாண்டுக்கு 2 எலக்ட்ரான்ஸ். அப்போ 3 இருந்ததுன்னா 6 எலக்ட்ரான்ஸ். இப்போ அதோட எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தோன்னா பென்சின், பெரிடின், ஃபியூரின். அதுக்கடுத்து என்ன பார்க்குறோம்? N is equal to 2. N is equal to 2 அப்படின்னா அதே ஈக்குவேஷனில் ஃபார்முலாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறோம். 10 பை எலக்ட்ரான்ஸ் வந்துட்டு கிடைக்குது. அப்போ 10 பை எலக்ட்ரான்ஸ் அப்படின்னா நமக்கு 5 டபுள் பாண்ட்ஸ் இருக்கணும். அதோட எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தோன்னா நாஃப்தலின், நாஃப்தலினோட ஸ்ட்ரக்சர். இப்போ அதே மாதிரி if n is equal to 3, 3 அந்த ஃபார்முலாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறோம். 4 into 3 12, 12 plus 2 14, 14 pi electrons. அதோட எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தோன்னா ஆந்த்ரசீன். அப்போது 14 பை எலக்ட்ரான்ஸ் அப்படின்னா நமக்கு 7 டபுள் பாண்ட்ஸ் வந்துட்டு இருக்கணும். இங்கே இருக்குதா? அதனால தான் இதுக்கு ஆந்த்ரசின் அதோட எக்ஸாம்பிள். இப்போது இதில் முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா some monocyclic ions. Some monocyclic ions. Ions அப்படின்னாலே அது பாசிட்டிவ் சார்ஜாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா நெகட்டிவ் சார்ஜாக இருக்கலாம். It can follow Huckel rule and exhibit aromatic characters. அதாவது நமக்கு வந்துட்டு ஒரு சைக்ளிக் கான்ஜுகேட்டட் காம்பவுண்ட்ஸ் மட்டும்தான் ஹக்கிள் ரூலை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது ஒரு மோனோசைக்ளிக் காம்பவுண்டாக இருந்துட்டு கூட அது ஹக்கிள் ரூலை ஃபாலோ பண்ணலாம். So obviously Huckel rule follow ஆச்சு அப்படின்னாலே it will exhibit the aromatic character. அதோட எக்ஸாம்பிள் இந்த மோனோசைக்ளிக் அயான்ஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா, அதோட எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தோன்னா சைக்ளோப்ரோபேனல் கேட்டயான் இல்லைன்னா tropylium ion. Having pi electrons but not showing characters. இன்னொரு எக்ஸப்ஷனல் கேஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பை எலக்ட்ரான்ஸ் இருந்தால் கூட அது வந்துட்டு அரோமேட்டிக் கேரக்டர்ஸ் வந்துட்டு எக்ஸிபிட் பண்ணாது. அப்போ அதோட எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னு பார்த்தோன்னா சைக்ளோபியூட்டாடையின், சைக்ளோ ஆக்டா டெட்ராயின். இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் சைக்ளோபியூட்டாடையினோட ஸ்ட்ரக்சர் இது. இது வந்துட்டு சைக்ளோ ஆக்டா டெட்ரைன். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா சைக்ளோபியூட்டாடையினில் 4 எலக்ட்ரான்ஸ் இருக்குது, சைக்ளோ ஆக்டா டெட்ரைனில் 8 எலக்ட்ரான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஹக்கிள் ரூலில் நமக்கு என்ன ஆன்சர்ஸ் கிடைக்கும் அப்படின்னா 2 கிடைக்கும், 6 கிடைக்கும், 10 கிடைக்கும், 14 கிடைக்கும். இப்போ 2 + 4 6, 6 + 4 10, 10 + 4 14, 14 + 4 18 எலக்ட்ரான்ஸ். இந்த வந்துட்டு இந்த நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் தான் வந்துட்டு நமக்கு இந்த ஹக்கிள் ரூலை ஃபாலோ பண்ணால் கிடைக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ். அப்போ இந்த எலக்ட்ரான்ஸ் இருக்கிற காம்பவுண்ட்ஸ் மட்டும்தான் அரோமேட்டிக் கேரக்டர்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணும். இந்த ரெண்டு காம்பவுண்டு பார்த்தோன்னா 4 எலக்ட்ரான்ஸ் இந்த லிஸ்ட்லேயே இல்லை, 8 எலக்ட்ரான்ஸ் இந்த லிஸ்ட்லேயே இல்லை. அப்போ இதனால ஈவன் தோ அதுக்கு பை எலக்ட்ரான்ஸ் இருந்தால் கூட அது ஹக்கிள் ரூலை ஃபாலோ பண்ண முடியாது. அதனால அதுக்கு அரோமேட்டிக் கேரக்டர் இல்லை, நோ.